ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. நம்ம சேனலில் ட்ரெடிஷ்னல் ரைஸ், அதாவது பாரம்பரிய அரிசிகள் பற்றி நிறைய வீடியோஸ் ரீசெண்ட் டைம்ஸில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு ரைஸை பற்றின டீட்டெயில்டு பெனிஃபிட்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இது வரைக்கும் அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்ததில்ல அப்படின்னா அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஷேர் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் என்ன ரைஸ் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா மிளகு சம்பா அரிசி தாங்க. மிளகு சம்பா அரிசியை பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். மறக்காமல் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் இமீடியட்டாக வந்து உங்களுக்கு சேரும். மற்ற வெள்ளை நிற அரிசிகள் நமக்கு யூஸ்வலாக தெரியும் இல்லையா? Thooyamalli, ஆத்தூர் கிச்சடி சம்பா, தங்க சம்பா, சிவன் சம்பா, இது எல்லாமே வெள்ளை நிற அரிசிகள். அதே மாதிரி நம்ம பார்க்க போகிற மிளகு சம்பா அரிசியுமே பார்த்திங்கன்னா இது ஒரு வெள்ளை நிற அரிசி தான் சொல்லணும். இந்த வெள்ளை நிற அரிசி வந்து சம்பா பட்டத்தில் விளையக்கூடிய ஒரு அரிசிங்க. இந்த அரிசியில் வந்து நிறைய முக்கியமான கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்போம், அதாவது தங்க சம்பா அரிசி பற்றி. தங்க சம்பா அரிசியுமே வந்து கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணக்கூடிய ஒரு வெள்ளை நிற அரிசி. அதே போல் இந்த மிளகு சம்பாவுமே பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணி நல்ல கொலஸ்ட்ராலை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு வெள்ளை நிற அரிசி தான். உங்களுக்கு கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் தங்க சம்பா அரிசி அல்லது மிளகு சம்பா அரிசிக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதாவது வெள்ளை நிற அரிசியை பொறுத்த மட்டும் நீங்கள் ரெகுலராக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ரெண்டு அரிசியில் ஏதாவது ஒன்று நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துக்கலாம். இன்னும் அடுத்த பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா ஜென்ரலாக நம்மளோட உடல் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்கு அடையாளமே நல்ல ஒரு டைஜஷன் நடக்கிறது தான். எப்போ வந்து நமக்கு கான்ஸ்டிபேஷன், இரிட்டேட்டபிள் பவல் மூமெண்ட், இன்டெஸ்டைனில் வந்து சில கிருமி தொற்று அந்த மாதிரிலாம் ஏற்படுதோ அப்போவே வந்து நமக்கு ப்ராப்ளம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. மற்ற ஆட்டோ இம்யூன் டிசீசஸ் அதெல்லாமே வந்து சீக்கிரமாக வந்து அஃபெக்ட். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்டெஸ்டைனில் வந்து சில கட் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னாலே வந்து லீக்கி கட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இன்டெஸ்டைனில் வந்து இன்டெஸ்டைனோட வால்ஸ் வந்து இன்ஃப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னாலே வந்து லீக்கி கட் சிண்ட்ரோம் வந்து வர ஆரம்பிச்சிடும். லீக்கி கட் வந்துட்டாலே நமக்கு வந்து ஹாஷிமோட்டோஸ், பிசிஓடி இந்த பிரச்சனைகள்லாம் வந்து ஈஸியாக வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்மளோட இன்டெஸ்டைனல் வால் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த வாலை வந்து நல்ல ஆரோக்கியமாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் சரி, கட் மைக்ரோபியம் அதாவது நல்ல பாக்டீரியாஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் சரி, நமக்கு முக்கியமான ரெண்டு நியூட்ரியன்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு வந்து தேவைப்படுங்க. அந்த ரெண்டு நியூட்ரியன்ஸ் என்ன அப்படின்னா செலினியம், இன்னொன்று ஜிங்க். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் ஐட்டம்ஸ் எக்ஸ்டர்னலாக நம்ம எடுக்கிறது மூலமாக மட்டும்தான் கிடைக்கும். இன்டர்னலாக நம்ம பாடியால் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. செலினியம் ஆகட்டும் ஜிங்க் ஆகட்டும் இரண்டையுமே வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. மேக்ஸிமம் இந்த செலினியம் அண்ட் ஜிங்கை வந்து ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ், அதாவது பிளான்ட் பேஸ்டு நியூட்ரியன்ஸாக தான் வந்து உடம்பு வந்து எடுத்துக்கிடும்.
அந்த மாதிரி இந்த ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் ரிச்சாக உள்ள அரிசி தான் வந்து மிளகு சம்பா அரிசி. ஸோ இதில் வந்து செலினியம் அண்ட் ஜிங்க் பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து கிடைக்கும். யூஸ்வலாக செலினியம் வந்து பார்த்திங்கன்னா பிரேசில் நட்ஸ் அப்படிங்கிற ஒரு நட்ஸில் வந்து அதிகமாக கிடைக்கும். நம்ம கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும். பட் அந்த நட்ஸோட ப்ரைஸிங் பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி, அஃபோர்டபுளாக வந்து இருக்காது நிறையா பேருக்கு. அண்ட் ஆல்சோ ஜிங்கை பொறுத்த மட்டும் நிறைய விதமான சீட்ஸில் வந்து இருக்குது. பட் எல்லாருமே வந்து அந்த சீட்ஸை வந்து டெய்லி வந்து கன்சியூம் பண்ணிக்க முடியாது அதிக அளவில். ஸோ அதனால இந்த பற்றாக்குறை வந்து இந்த அரிசி வந்து கண்டிப்பாக பூர்த்தி செய்யுங்க. இதில் வந்து அதிகமாக ஜிங்க் அண்ட் செலினியம் இருக்கிறதுனால நீங்கள் ரெகுலர் கன்சப்ஷன் பண்ணும்போது உங்கள் உடம்புல ஆட்டோமேட்டிக்காகவே அந்த ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் வந்து அதிகரித்து உங்களோட இன்டெஸ்டைன் வந்து நல்லா ஹெல்த்தியாக ஆரம்பிக்கும். ஸோ that உங்களுக்கு கட் ஹெல்த்துமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் டைஜஷன் இஷ்யூஸ் எல்லாம் எதுவாக இருந்தாலும் நாளடைவில் இம்ப்ரூவ் பண்ணுறதை உங்களால் பார்க்க முடியும். பட் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த சேஞ்ச் தெரியுமானா கிடையாது. கண்டிப்பாக ஒரு 6 months ஆகுது கண்டினியூஸாக இந்த ரைஸை வந்து எடுக்கணும். இப்போது டிசீஸ் ஸ்பெசிஃபிக்காக பார்க்குறோம் அப்படின்னா இந்த செலினியம் அண்ட் ஜிங்க் டெஃபிஷியன்சியாக இருக்கும்போது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஹாஷிமோட்டோஸ் வந்து வரும். ஹாஷிமோட்டோஸ் அப்படிங்கிறது ஒரு விதமான thyroid இம்பேலன்ஸ்னால வர ஒரு டிசீஸ். இந்த thyroid கிளாண்ட் வந்து ஃபங்க்ஷன் ஆகாமல் அதோட செல்கள் வந்து நம்மளோட செல்கள் வந்து நம்மளுக்கு எதிராகவே வந்து ஆக்ட் பண்ணுறது, அதாவது ஆட்டோ இம்யூன் கண்டிஷன்னால வர thyroid கண்டிஷன்ஸ், ஜென்ரலாக உள்ள ஹைப்பர் hypothyroid, இது மாதிரி எந்த விதமான thyroid இஷ்யூவாக இருந்தாலும் சரி இந்த மிளகு சம்பா அரிசி வந்து உங்கள் உடம்புக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். ஏன்னா தைராய்டுக்கு வந்து முக்கியமாக வந்து செலினியம் அப்படிங்கிற சத்து வந்து தேவை அதோட ஃபங்க்ஷனுக்கு. அதனால நீங்கள் இந்த அரிசியை எடுத்துகிட்டு வரும்போது அட்லீஸ்ட் ஒரு 6 months நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சேஞ்ச் வந்து பார்க்கலாம். இது தவிர தைராய்டுக்கு வந்து நிறையா டிப்ஸ் வந்து சொல்லிகிட்டே போகலாம். அதை ஒரு வேறு வீடியோ வந்து நான் கவர் பண்ணுறேன். பட் ஜென்ரல் டயட்டில் வந்து ரெகுலர் ரைஸாக எடுத்துக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த மிளகு சம்பா வந்து பெஸ்ட்டு. thyroid பேஷண்ட்ஸ் ஆகட்டும், கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிற பேஷண்ட்ஸ் ஆகட்டும், ரெண்டு பேருக்குமே. அண்ட் அடுத்த முக்கியமான பெனிஃபிட்ஸை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதை பற்றி பார்த்தோம். செகண்ட் விஷயம் நம்ம பெனிஃபிட்டாக பார்த்தது auto immune conditions like thyroid, Hashimoto's, இதுக்கெலாம் வந்து இந்த அரிசி வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத பார்த்தோம். அண்ட் கான்ஸ்டிபேஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும். இப்போ நான்காவதாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இதில் முக்கியமாக நான் இப்போ சொன்னேன் இல்லையா, கட் மைக்ரோபியம் வந்து ஆரோக்கியமான முறையில் வந்து பாதுகாத்து கொள்றதுக்கு மிளகு சம்பா அரிசி வந்து ஹெல்ப் பண்ணுது. கட் மைக்ரோபியம் வந்து ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னா நமக்கு வர இன்னொரு முக்கியமான டிசீஸ் என்னென்னா கோலன் கேன்சர். இந்த கோலனை வந்து நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் மிளகு சம்பா அரிசி வந்து ஹெல்ப் பண்ணுது.
இதில் வந்து செலினியம் இருக்கிறதுனால மட்டும் இந்த பாயிண்டை நான் சொல்லுங்க. இதில் வந்து ஆந்தோசைனின், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இது எல்லாமே வந்து அதிகமாக இருக்கிறதுனால கேன்சர் செல்ஸோட க்ரோத்தை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி கோலனுக்கு தேவையான செலினியம் கண்டென்ட்டை வந்து இந்த அரிசி வந்து கொடுக்கறதுனால உங்களுக்கு கோலன் ஆரோக்கியமாகவும் இருக்குது. கோலனில் ஏற்படுகிற கேன்சரையுமே வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு இந்த அரிசி ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பெனிஃபிட்டை பற்றி பேசலாங்க. ஜென்ரலாக வாதம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். வாதம் வந்து அதிகமாக நம்ம உடம்புல இருக்குது அப்படின்னாலே நமக்கு டீஹைட்ரேஷன் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது இன்டர்னலி நம்ம பாடி வந்து ட்ரையாக வந்து இருக்கும். அதனால கூட நிறையா பேருக்கு இந்த கேஸ்ட்ரோ இன்டெஸ்டனல் பிரச்சனை, இரிட்டேட்டபிள் பவல் சின்ட்ரம், சாப்பிட்டோடனே வந்து உங்களுக்கு மோஷன் போகிற ஃபீலிங், அதே மாதிரி இன்வர்ஸாக பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன், இந்த மாதிரி நிறையா இஷ்யூஸ் வந்து பில்டப் ஆகும். இந்த வாதம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த மிளகு சம்பா அரிசி வந்து பெனிஃபிஷியலாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்னென்னா, வாதம் வந்து நம்ம அதிகமாக இருக்கும்போது டீஹைட்ரேட் ஆகும்னு சொன்னேன் இல்லையா? டீஹைட்ரேட் ஆகும்போது நமக்கு தேர்ஸ்ட்டுமே வந்து கம்மியாகும் சில பேருக்கு. இந்த மாதிரி தேர்ஸ்ட் வந்து கொஞ்சம் ரெகுலேட் பண்ணுறதுக்கும் இந்த அரிசி வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ that உங்களுக்கு ஓவராலாக வாதம் ஹையாக இருக்குது, அதை பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த அரிசி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் உள்ள எக்ஸஸான ஃபேட், மேபி ஈவன் கார்போஹைட்ரேட்டாக கூட இருக்கலாம். ஃபேட்டோ கார்போஹைட்ரேட்டோ எனிதிங் இன் எக்ஸஸ் பார்த்தீங்கன்னா அது ஃபேட்டாக வந்து நம்மளோட லிவர் மேலே வந்து டெபாசிட் ஆகும். யூஸ்வலாக நம்ம லிவருக்கே வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. எவ்வளோ கார்போஹைட்ரேட்ஸ் எக்ஸஸாக இருந்தாலும் சரி, ஃபேட் எக்ஸஸாக இருந்தாலும் சரி, அது வந்து அதுவே எனர்ஜியாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிடும். கன்வெர்ட் பண்ணி இந்த செல்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணும். பட் சம்டைம்ஸில் உங்களுக்கு அதிகமாக அது ப்ராசஸ் பண்ணுறதை காட்டிலும் அதிகமான கார்போ ஆர் ஃபேட்ஸ் வந்து உங்கள் உடம்புக்குள்ள வந்து என்டர் ஆகுது அப்படின்னா அந்த ஃபேட்டை வந்து உங்களோட லிவரால் ப்ராசஸ் பண்ண முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஃபேட்டி லிவர் வந்து பில்டப் ஆகும். இந்த ஃபேட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நம்மளோட பேட் கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் வந்து கண்ட்ரோல்டாக வச்சுக்கணும். அதனால ஃபேட்டி லிவர் பிரச்சனை இருக்கிறவங்களுமே மிளகு சம்பா அரிசி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா பேட் கொலஸ்ட்ரால் ரெடியூஸ் பண்ணுறது மூலமாக ஃபேட்டி லிவருக்குமே வந்து உங்களுக்கு ஒரு பெட்டரான தீர்வு வந்து கிடைக்கும். நம்மக்கிட்ட அரிசி வாங்கி சாப்பிட்ட கஸ்டமர்ஸில் ஒரு சில பேருக்கு ஃபேட்டி லிவர்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண மாதிரி நமக்கு ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் வந்து இருக்குது. நீங்கள் டைம் இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்கள். ஃபைனலி இந்த மிளகு சம்பா அரிசி பிரெஸ்ட் கேன்சர் வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு டூலாக வந்து ஆக்ட் பண்ணுது. ஆமாம், இந்த பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். யூஸ்வலாக பிரெஸ்ட் கேன்சர் வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஆந்தோசைனின்ஸ் வந்து நிறையா தேவைங்க. ஆந்தோசைனின்ஸ் எதுக்காக தேவை அப்படின்னு பார்த்துடலாம். ஆக்சுவலி கேன்சர் செல்ஸ்லாம் வந்து வளர்றதே இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸோட எண்ணிக்கை வந்து நம்மளோட உடம்புல வந்து அதிகரிக்கிறதுனால தான். இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்ன பண்ணணும்னா நம்மளோட நல்ல செல்ஸை வந்து டேமேஜ் பண்ணிட்டு இருக்கோம். இதான் வந்து சுருக்கமாக கொஞ்சம் உங்களுக்கு புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது உடம்புல வந்து மெட்டபாலிசம் நடக்கும்போதெல்லாம் ஒரு ஆக்சிஜன் மாலிக்யூல் வந்து ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். ஆக்சிஜன் செல்லுன்னு கூட வச்சுக்கலாம். இந்த ஆக்சிஜன் செல்லில் பார்த்தீங்கன்னா ஈவன் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்கும். ஒவ்வொரு ஆக்சிஜன் செல்ஸ்லையுமே வந்து ஈவன் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்கும். இந்த எலக்ட்ரான்ஸ் வந்து நம்ம பாடியில் ஏதாவது ஒரு டேமேஜ் நடக்கும்போது ஒரு எலக்ட்ரான் வந்து இழந்துருது. அப்போது இது வந்து ஆட் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸாக வந்து கன்வெர்ட் ஆயிரும். ஸோ that அந்த செல்லுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு மெமரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட் நம்பராக இருக்கிறதுனால அது அகைன் அது ஈவன் நம்பராக கன்வெர்ட் பண்ணுறதுக்காக நல்ல செல் ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஆக்சிஜன் செல்லில் இருந்து ஒரு நல்ல எலக்ட்ரானை எடுத்து அதோட பார்ட்டில் வந்து பிளேஸ் பண்ணிக்கணும். ஸோ இது மாதிரி ஆகும். அடுத்து அந்த செல் வந்து அதுக்கு அடுத்த செல்லில் இருக்கிற எலக்ட்ரான் எடுக்கும். ஸோ ஒரு செல் இன்னொரு செல்லை வந்து இன்வைட் பண்ணி டேமேஜ் பண்ணிக்கிட்டே போகும். இதுதான் வந்து ஃப்ரீ ரேடிக்கல் டேமேஜ். இப்படி நடக்கும்போது அந்த ஆக்சிஜன் செல்லில் வந்து இது அஃபெக்ட் ஆகிறதுனால இது வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உடம்புல வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் டேமேஜ் நாளுக்கு நாள் அதிகமாக இருக்குது அப்படின்னா கேன்சர் செல்ஸ் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இது வந்து பர்டிகுலரி இந்த free radical damage or oxidative stress அதிகமாக இருக்கும்போது நமக்கு பிரெஸ்ட் கேன்சரோட தாக்கம் கூட வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் மிளகு சம்பா அரிசி வந்து எஃபிஷியண்ட்டாக இருக்குது. ஏன்னா மிளகு சம்பாவில் வந்து ஆந்தோசைனின் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. நமக்கு கருப்பு கவுனியில் தெரியும் ஆந்தோசைனின் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு. பட் இந்த மிளகு சம்பாலையுமே வந்து ஆந்தோசைனின் வந்து அதிகமாக இருக்குது. ஆந்தோசைனின் என்ன பண்ணுன்னா, இப்போ ஒரு எலக்ட்ரான் வந்து டெஃபிஷியண்ட்டாக ஒரு ஆக்சிஜன் மாலிக்யூல் மாறுது அப்படின்னா அங்கே ஒரு எலக்ட்ரான் சப்ளையராக கூட இது வந்து ஆக்ட் பண்ணும். ஸோ that next செல்லை வந்து அது டேமேஜ் பண்ண விடாமல் தடுக்கும். இதான் வந்து சுருக்கமாக சின்ன ஒரு எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மிளகு சம்பா அரிசியை பற்றின டீட்டெயில் பெனிஃபிட் பார்த்தாச்சுங்க. இந்த அரிசி வந்து நீங்கள் வெரைட்டி ரைஸ் பண்ணலாம், நார்மலாக நீங்கள் வடித்து சாப்பிட்லாம், எந்த ஃபார்மில் வேணாலும் ஈஸியாக எடுத்துக்கலாம். பட் நீங்கள் ஒரு 30 மினிட்ஸ் நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 25 to 30 minutes again நீங்கள் குக் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா at least 4 tumblers of water for 1 tumbler of rice வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதோட குக்கிங் மெத்தடுமே தனி வீடியோவில் நம்ம சேனலில் இருக்குது, டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். இந்த அரிசி வந்து இயற்கை முறையில் விளைவிச்சது நம்ம கிட்ட கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். ஃபார்மர்ஸ் கிட்ட டேரெக்டாக அவங்க சோர்ஸ் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நமக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ட்ரெடிஷ்னல் ரைஸ் பற்றின ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக வரும். நம்ம சேனல் இந்த வீடியோ மட்டும் கிடையாதுங்க, இப்போ ரீசெண்டாக நிறைய மினி vlogs post பண்ணிட்டு இருக்கோம். மினி vlogsோட கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக லேடிஸ் எப்படி மோட்டிவேஷனலாக ஹெல்த்தை வந்து பாதுகாத்துக்கிறதுங்கிறத கான்செப்டில் தான் வந்து எல்லா mini vlogs, normal long video எல்லாமே போட்டுட்ருக்கோம். டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.